வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிறையிலிருந்து பிள்ளையான் அனுப்பிய கடிதம் மாநகர சபை முதல்வரிடம் சிஐடி விசாரணை. புதிய வாகனங்களை பதிவு செய்வோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. தென்னிலங்கையில் அரசு அலுவலகத்தில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட பெண். இடியுடன் கூடிய கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் கோர விபத்து, 20 வயது இளைஞன் பலி, மற்றொருவர் காயம். தமிழ் கட்சிகள் ஒன்றாக இணைவது சாத்தியமில்லை, சுமந்திரன் உறுதி. பல எச்சரிக்கைகளுக்கு பின் ட்ரம்ப் புடினிடையே நடைபெறவுள்ள சந்திப்பு. கனடியர்களுக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சிறையில் இருக்கும் பிள்ளையான் அனுப்பிய கடிதம் ஒன்று தொடர்பாக மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனிடம் விசாரணை இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் குறித்த விடயம் தொடர்பாக மாநகர சபை முதல்வரிடம் சிஐடியினர் கடந்த வியாழக்கிழமை விசாரணை ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசன் சந்திரகாந்தன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ள சம்பவம் தொடர்பாக கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி சந்தேகத்தில் சிஐடியினரால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த 30ஆம் தேதி பிள்ளையான் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் மட்டு மாநகர் முதல்வருக்கு மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள் புதிதாக அமைக்கப்பட்ட நூலகத்தை மக்கள் பாவனைக்கு கையளிப்பது தொடர்பாக என தலைப்பிட்டு அதில் கையொப்பமிட்டு கடிதம் ஒன்றை கட்சி உறுப்பினர் அவர் மாநகர சபை முதல்வரிடம் ஒப்படைத்துள்ளார். பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிஐடியின் கீழ் இருக்கும் போது கடிதம் ஒன்று வெளிவந்ததுடன் அது முகநூலில் பிரசுரிக்கப்பட்ட நிலையில் சம்பவ தினமான சிஐடியினர் மாநகர சபைக்கு சென்று மாநகர சபை முதல்வரிடம் இந்த கடிதம் தொடர்பான விசாரணை ஒன்றை மேற்கொண்டு சென்றனர். இறக்குமதி செய்யப்பட்ட புதிய வாகனங்களை பதிவு செய்யும் போது பிரபலமான எண்களை பெறுவதற்கான கட்டணங்கள் தொடர்பில் இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. அதற்கமைய 1 முதல் 999 வரையுள்ள எண்ணை பெற 1 லட்சம் ரூபாய், 1000 முதல் 1999 வரையிலான எண்ணை பெற 2 லட்சம் ரூபாய், 2000 முதல் 2999 வரையிலான எண்ணை பெற 3 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும். அதேவேளை 3000 முதல் 3999 வரையிலான எண்ணை பெற 4 லட்சம் ரூபாய் மற்றும் 4000 முதல் 4999 வரையிலான எண்ணை பெற 5 லட்சம் ரூபாய் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துக்கு செலுத்த வேண்டும். மேலும் 5000 முதல் 9999 வரை விருப்பமான எண்ணை பெற கொள்வனவாளர்கள் 10 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மீதமுள்ள எண் 10 லட்சம் செலுத்தி பெற வேண்டிய சூப்பர் எண் என்று திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அரசாங்கத்தின் புதிய பொருளாதார கொள்கைகளுக்கு அமைய வாகன இறக்குமதி அதிகரித்து வருவதால் பதிவு செய்யும் போது பிரதான எண்களை பெறுவதற்கான தேவை அதிகம் இருப்பதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
எனவே வாகன பதிவு வரிசையில் தொடர்புடைய எண் இலவசமாக வழங்கப்பட்டாலும் பலர் வெற்றி எண்ணை அல்லது அவர்கள் எதிர்பார்க்கும் கவர்ச்சிகரமான எண்ணை பெற பணம் செலுத்த வேண்டும் என்று போக்குவரத்து ஆணையர் நாயகம் கமல் அமரசிங்க கூறியுள்ளார். தென்னிலங்கையில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட பெண் உயர் அதிகாரி உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு காலமாக களுத்துறை பிரதேச சபை ஊழியர்களின் சம்பளத்தில் மோசடி செய்த பெண்ணை விசேட குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர்களில் முன்னாள் கடமை அதிகாரி களுத்துறை போமுவல்ல பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடைய பெண்ணும் ஓட்டுநர் வாத்துவை பகுதியைச் சேர்ந்த 54 வயதுடையவரும் ஆவார். 12 மில்லியன் ரூபாவுக்கு அதிகமாக நிதியை மோசடி செய்ததாக களுத்துறை பிரதேச சபையின் செயலாளர் தாக்கல் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட நீண்ட விசாரணையை தொடர்ந்து இவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மற்றும் கணக்கு விவரணங்களின் பகுப்பாய்வு மூலம் சம்பள கணக்கிலிருந்து முறைகேடு செய்த பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் இருவரும் களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் நுவரெலியா, கேண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலமுறை லேசான மழை பெய்யும் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. தீவின் புற பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொரு இளைஞர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த விபத்து நேற்றைய தினம் பருத்தித்துறை வீதி புத்தூர் சந்திக்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. ஆவரங்கால் மேற்கு புத்தூர் பகுதியைச் சேர்ந்த பர்சினன் அஜய் என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு புத்தூர் கலைமதி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற கரப்பந்தாட்டத்தை பார்த்துவிட்டு குறித்த இரண்டு இளைஞர்களும் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்தனர். இதன்போது பருத்தித்துறை வீதி புத்தூர் சந்திக்கு அருகாமையில் இருந்த மின்கம்பத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதி இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இருவரையும் அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை குறித்த இளைஞன் அங்கேயே உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மற்றைய இளைஞன் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். தனிநாடு இல்லாமல் தங்களை ஆளக்கூடிய சுயாட்சி முறைக்கு எல்லா தமிழ் கட்சிகளும் ஒன்றாக இணைவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று என சட்டத்தரணி AM. Sumanthiran தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் தனது உத்தியோகபூர்வ யூடியூப் பக்கத்தில் வெளியிட்டுள்ள நேர்காணலில் ஒன்றில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அணுகுமுறைகளில் காணப்படும் வித்தியாசம் அரசாங்கத்துடன் சேர்ந்து பயணிக்கும் ஒரு தரப்பு இல்லையெனில் அரசாங்கத்துடன் சேர்ந்து பயணிக்காது தாங்கள் தனியாக பயணிக்கும் ஒரு தரப்பு மற்றும் முரண்டு பிடித்துக் கொண்டு முழுமையான எதிர்ப்பு அரசியல் என ஒரு தரப்பு உள்ளது. இந்த நிலையில் அணுகுமுறையில் பலமான வித்தியாசம் இருக்கின்ற போது அதை மக்களுக்கு கொண்டு செல்லும் போது ஒருவருக்கு ஒருவர் குற்றம் சுமத்தித்தான் மக்களுக்கு இடையில் கொண்டு செல்கின்றோம். இது என்னுடைய பார்வையில் மிகவும் தவிர்க்கப்படக்கூடிய விடயமா இல்லையா என்பது ஒரு பாரிய கேள்விக்குறி.
காரணம், ஒரு ஜனநாயக வழியில் ஜனநாயக முறைப்படி மக்களின் உரிமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் அந்த ஜனநாயக முறையில் தேர்தல் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அதாவது தேர்தலில் மக்கள் ஆணையை வழங்கினால்தான் மக்களின் அணியுடன் அதை நாங்கள் முன்வைக்கின்றோம் என எங்களால் தெரிவிக்க முடியும். இல்லையெனில் அதை தெரிவிப்பதற்கான உரிமைகள் எங்களிடத்தில் இல்லை. ஆகவே ஆயுத போராட்டம் இல்லாத இடத்தில் ஜனநாயக சூழலில் தேர்தலில் வெற்றி பெற்றால்தான் மக்களை நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்த முடியும். இவ்வாறான சூழ்நிலையில்தான் நாங்கள் இருக்கின்றோம் என்ற அடிப்படையில் ஒன்றாக இருந்தால் கூடுதலான மக்கள் ஆணையை நாங்கள் பெறலாம் என்பது சரி. ஆனால் வித்தியாசமான அணுகுமுறைகள் இருக்கின்ற போது அது சாத்தியமில்லை. மக்களின் உரிமைகள் தான் முக்கியம் என நினைப்பவர்கள் சேர்ந்து பயணிக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு தரப்பு சேர்ந்து பயணிக்குமாயிருந்தால் அதற்கு நான் உடன்படுவேன் என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ரஷ்ய தலைவர்களின் சந்திப்புக்கு திகதி குறிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பில் 2025 ஆகஸ்ட் 15ஆம் தேதியன்று டொனால்டு டிரம்பும் விளாடிமிர் புடினும் சந்திக்க உள்ளனர். இந்த சந்திப்பு அமெரிக்காவின் அலஸ்கோவில் நடத்தப்பட்டுள்ளது. இதனை அமெரிக்க தரப்பு, ரஷ்ய தரப்பு உறுதி செய்துள்ளன. உக்ரைன் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்று ட்ரம்ப் தாம் பதவியேற்ற காலத்திலிருந்து வலியுறுத்தி வந்தார். எனினும் புடின் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் உக்ரைனுக்கு நிபந்தனைகளை விதித்து வந்தார். இந்த நிலையில் போர் நிறுத்தத்துக்கு உடன்பட வேண்டும், இல்லையேல் பொருளாதார தடை விதிக்கப்படும் என்று ரஷ்யாவுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். அந்த எச்சரிக்கைக்கான காலக்கெடு நேற்று வெள்ளிக்கிழமை முடிந்த நிலையில் சந்திப்புக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகத்தை கண்டித்து அமெரிக்காவை புறக்கணிக்கும் கனேடியர்கள் தங்கள் விடுமுறைக்காக அதிக பணம் செலவிடுகின்றார்கள் என ஆய்வறிக்கை ஒன்றில் தெரியவந்துள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கனடிய மக்கள் மற்ற நாடுகளுக்கு பயணம் செய்ததால் அதிக பணம் செலவிடும் சூழல் உருவாகியுள்ளது. அர்ஜென்டினாவுக்கு கனடியர்களின் பயணம் 148%, ஜப்பானுக்கு 137%, டென்மார்க்கிற்கு 114%, குரோசோவிற்கு 101% உயர்ந்துள்ளது. போர்த்துகலுக்கு 61%, ஸ்பெயினுக்கு 35% அதிகரித்துள்ளது. கனடாவின் பொருளாதாரத்தின் மீது ஜனாதிபதி டிரம்பின் தாக்குதல்களும் 51வது மாகாணமாக மாற்றுவதற்கான அச்சுறுத்தல்களும் கனடிய மக்களை கோபப்படுத்தியுள்ளன. இதனால் அதிக எண்ணிக்கையிலான அமெரிக்காவிற்கான பயணங்களை கனடிய மக்கள் தவிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்காவிற்கான விமானங்களை குறைத்தும் மெக்சிகன் மற்றும் பயணங்களுக்கு அடிக்கடி செல்வதை அதிகரித்ததன் மூலம் விமான நிறுவனங்கள் தங்கள் பாதையை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்கு செல்லும் விமானங்கள் 7% சரிவை கண்டுள்ளதாக ஏர் கனடா தெரிவித்துள்ளது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிறையிலிருந்து பிள்ளையான் அனுப்பிய கடிதம் மாநகர சபை முதல்வரிடம் CID விசாரணை. புதிய வாகனங்களை பதிவு செய்வோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. தென்னிலங்கையில் அரசு அலுவலகத்தில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட பெண். இடியுடன் கூடிய கனமழை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் கோர விபத்து, 20 வயது இளைஞன் பலி, மற்றொருவர் காயம். தமிழ் கட்சிகள் ஒன்றாக இணைவது சாத்தியமில்லை, சுமந்திரன் உறுதி. பல எச்சரிக்கைகளுக்கு பின் ட்ரம்ப் புடினிடையே நடைபெறவுள்ள சந்திப்பு. கனடியர்களுக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.